Welcome back to vfoodparadiseandall. இன்றைக்கி நம்ம வீடியோவில் egg biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாயில்டு எக்ஸ் தான். ஸோ நாம் இதுக்கு 2 எக்ஸ் எடுத்துக்கலாம். 5 தக்காளி, 3 வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, இதெல்லாம் தான் நம்ம ஆட் பண்ண போகிற வெஜிடபிள்ஸ் அண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாத்தையுமே வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். எல்லாருமே வந்து egg பிரியாணின்னும் போது ப்ளெயினாக வந்து biryani மாதிரி செஞ்சுட்டு அதில் egg ஆட் பண்ணிக்கலாம் தான் நினைப்பாங்க. பட் நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டை வந்து எடுத்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி ரின்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்து 2 எக்ஸையுமே வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வாட்டரில் விட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் அதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருங்க. இந்த 2-3 டீஸ்பூன் ஆயில் வந்து நாம் இப்போ egg மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தான். இதில் நாம் இப்போது சிம்மில் வச்சுக்க போகிறோம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், because நாம் 2 எக்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ அந்த egg மசாலா ரெடி பண்ணுறதுக்காக 1/2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதோடவே 2 சிட்டிகை கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இது ஹோம்மேட் தான் போட்டிருக்கோம். இது வந்து சிம்லேயே இருக்கிறதுனால லைட்டாக பொரிஞ்சு வரும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது இந்த மசாலா வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா வந்து கலர் மாறாத அளவுக்கு சிம்மில் வச்சு பொறுமையாக இதை வந்து நல்லா ஸ்டிர் ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு இதில் நாம் இப்போது பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்க 2 எக்ஸையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டை வந்து மசாலாவில் நல்லா பிளெண்ட் ஆகணும். நான் வந்து இதில் வந்து அங்கங்கே கிராக் பண்ணியிருக்கேன் எக்ஸை, because அந்த மசாலா வந்து உள்ளே வந்து டீப் ஃப்ரை பண்ணுறச்ச வந்து உள்ளே இறங்கும். நாம் இதில் ஆட் பண்ணியிருக்க மசாலா அண்ட் ஸ்பைசஸ் எல்லாமே வந்து அதில் பிளெண்ட் ஆகி எக்ஸில் வந்து இந்த சால்ட்டும் வந்து நல்லா வந்து இறங்கின பிறகு கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு தெரிஞ்சிடும், அது லைட்டாக வந்து கலர் மாறும். கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு இப்போது இந்த எக்ஸை நாம் வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா மசாலா, இந்த ஆயில், இந்த மசாலா இது வந்து நம்ம வீணாக்க போகிறதில்ல. இதையும் நம்ம அப்படியே பிரியாணியில் வந்து ஆட் பண்ணி அப்படியே தான் சமைக்க போகிறோம். ஸோ பிளேட்டில் வந்து எக்ஸை மாற்றி எடுத்து வச்ச பிறகு அந்த குக்கர்லேயே வந்து எக்ஸ்ட்ரா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 tablespoon of oils add பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு ஆனியன்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. Because நம்ம வந்து மசாலா போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சா கூட இதெல்லாம் கருகி போயிடும். ஸோ வந்து ரிஸ்க் எடுக்காமல் சிம்லேயோ இல்லை மீடியம்லேயோ கூட ஆனியன்ஸ் போட்ட பிறகு நம்ம வந்து ஃப்ளேமை வந்து மீடியமாக ஏற்றி வச்சுக்கலாம். ஸோ அப்படியே வந்து இதை வந்து நல்லா ஆனியன் வந்து சாப் பண்ணி நீள வாக்கில் வந்து ஆனியன்ஸை வெட்டிக்கோங்க. அதை வந்து சாப் பண்ணி நல்லா அதில் போட்ட பிறகு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாருமே egg பிரியாணின்னும் போது காமனாக தான் செய்வாங்க. நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இதையும் வீடியோக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ பொறுமையாக இதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும்.
பொறுமை ரொம்ப அவசியங்க. Because வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா அப்புறம் எல்லாமே வீணாக போயிடும். ஸோ நாம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இதை வதக்கிக்கிறது தான். அந்த ஆனியன் நல்லா டீப் ப்ரௌனாக மாறின பிறகு நாம் இதில் நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வதங்கணும். ஒரு 2 to 3 minutes ஆயிடுச்சு. இப்போ நாம் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கீறி வச்சுருக்க மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து இந்த ஆனியன்ஸோடு சேர்ந்து வதங்கட்டும். மிச்சாங் புயலால் வீடியோஸ் எதுவுமே சரியாக என்னால் அப்லோட் பண்ண முடியல. இப்போ தான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எனக்கு கிடச்சிது. ஸோ கொஞ்சம் வீடியோஸ் போடாமல் இருந்துட்டேன். I'm so sorry. ஒரு 5 to 10 minutes இதை இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும். இந்த டைமில் வந்து நாம் நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா வதங்கின பிறகு இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வர நேரத்தில் நாம் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பூண்டு, ஒரு முழு பூண்டும் ஒரு அரை துண்டு இஞ்சியும் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை நான் கொஞ்சம் தண்ணியாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரியே இந்த பதத்துலேயே நீங்களும் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேமை வந்து ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை வந்து போயிடணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். ஸோ இதையும் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா பக்கத்துலேயே இருந்து பார்த்து வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் நல்லா ட்ரை ஆன பிறகு நாம் சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி, அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து அடிப்பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்கள் ஃப்ளேமை ஹையாக வச்சுக்கலாம். யூஸ்வலாக சிக்கன் biryani பண்ணுறப்போ சிக்கன் ஆட் பண்ணுவோம். வெஜிடபிள் பிரியாணிஸ்க்கு நல்லா கேரட், பீன்ஸுன்னு எல்லா வெஜிடபிள் பட்டாணி எல்லாம் ஆட் பண்ணுவோம். பட் இதில் வெறும் ப்ளெயின் மசாலா மட்டும்தாங்க. ஸோ இதில் வந்து நம்ம eggbiryani பண்ணுறதுனால ப்ளெயின் மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மறுபடியும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. Because already நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அதோடவே இன்னும் கொஞ்சம் கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன், கரம் மசாலா தூள் half teaspoon, 1 teaspoon chilli powder add பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி because already நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காகவும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்காகவும். இதுலேயே வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கி ஒரு ஸ்மெல் நமக்கு நல்லா அரோமா நல்லா கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் இதில் நெக்ஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம அரிசி, முட்டை எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. 2 கிளாஸ் அரிசி போட்டுட்டேன். இப்போ வந்து இதை நல்லா வந்து அந்த மசாலாஸில் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. Because வந்து நம்ம மூடி வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண முடியாது. பாஸ்மதி ரைஸுன்றதுனால உடஞ்சிரும். ஸோ இதை மாதிரி வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நல்லா 50% மிக்ஸ் ஆன பிறகு 2 கிளாஸ் அரிசிக்கு நாம் 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்க போகிறோம். 1:1.5 இதுதாங்க வந்து பாஸ்மதி ரைஸ்க்கான ரேஷியோ. ஸோ 2 கிளாஸ் அரிசி நான் போட்டதுனால அதுக்கு நான் வந்து 3 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன்.
அதையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரண்டி எடுத்துருங்க. சால்ட் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் எக்ஸ்ட்ரா சால்ட் ஆட் பண்ண போகிறோம். Because already ஆயிலில் வந்து சால்ட் போட்டிருந்தோம் நம்ம egg மசாலாக்காக. இப்போது எக்ஸ்ட்ராவாக வந்து சாப்பாட்டுக்கான சால்ட்டை நாம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்லுப்பு தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அளவு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சால்ட் எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதித்த பிறகு இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருக்க அந்த எக்கை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அந்த 2 முட்டையுமே இதில் ஆட் பண்ணி விட்டுருங்க. அது அப்படியே வந்து கொதிச்சிட்ருக்கோம். கொதிக்கிற பதத்தில் இந்த ஸ்டேஜில் நாம் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எக்ஸ் வந்து அதுக்குள்ளவே சேர்ந்து கொதிக்கிறப்போ அந்த ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும். அந்த எக்கோட அந்த ஃப்ளேவரும் அதில் வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ நான் வந்து கொஞ்சம் அதை வந்து கலரி விட்டுடுறேன். கலரி விட்ட பிறகு உடனே வந்து இந்த வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாஸ்மதி ரைஸுன்றதுனால இதுக்கு விசில் ஒன்றும் அவ்வளோவா வைக்க வேண்டாங்க. ஒரு விசில் வச்சா போதும். விசில் வந்ததும் இறக்கிடலாம். இறக்கிட்டு ப்ரெஷர் இறங்கின பிறகு குக்கரை திறந்து பாருங்கள். நிஜமாவே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஹாட்டாக இதுலேயே வந்து சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு சர்வ் பண்ணேன். அந்த எக்ஸை என்னால் தேட முடியல, 2 எக்ஸ் தான் போட்டேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் எடுக்கிறப்போ மட்டும் பார்த்து எடுங்க. எக்ஸ் எங்கே இருக்குன்னே நமக்கும் தெரியாது. இது சஸ்பென்ஸான ட்ரெஷர் தான். ஸோ பார்த்து எடுங்க. அந்த மிக்ஸ் பண்ணி எக்ஸை எடுக்கிறப்போ உடஞ்சிராமலும் பார்த்து நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ணிவிடுங்க. இதோட கொஞ்சம் வெங்காய பச்சடியும் செஞ்சு வச்சோன்னா நிஜமாகவே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லாவே சாப்பிடுவாங்க. அழகாக பிளேட் பண்ணி டாப் பண்ணி வச்சுருங்க. நான் எடுக்கும் போதே முட்டை உடஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. முட்டைன்னு சொன்னாலே குழந்தைங்க நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்பாங்க. கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.